Shanmugam bharani சீரியலில் இப்போ ரடகசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். அறிவழகன் சட்டையை வந்து பிடிக்கிறாங்க. சார் நீங்கள் தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அறிவழகன் வந்து எத்தனையோ வாட்டி எடுத்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நிப்பாட்றா, முதல்ல நான் சொல்கிறத கேள்றான்னு சொல்லி சட்டையை பிடிச்சி பேசுகிறாங்க. ஏன் பொண்டாட்டியை நான் பைக்கில் வர சொன்னா வரமாட்டேங்கிறா, ஏன் முன்னாடியே உன் கூட வந்து இறங்குறா, அதுவும் சிரிச்சுக்கிட்டே. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னை சும்மா இருக்க சொல்கிறியா? எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிறது நட்பு மட்டும்தான். தேவையில்லாமல் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்னென்னமோ யோசிக்கிறீங்க. டேய் என் பொண்டாட்டி வந்து உன் பின்னாடி வந்துருவாளோன்னு சொல்லி எனக்கு பயம் இருக்காதா? மரியாதையாக பேசுங்க. முதல்ல அயன் பண்ணியிருக்கிற சட்டையை வந்து பிடிக்காதீங்க. உங்கள் பொண்டாட்டி உங்களை தான் லவ் பண்ணியிருக்காங்க. அதுவும் தேடி தேடி வந்து கட்டினா உங்களை தான் கட்டுவேன்னு சொல்லி ஒத்த காலில் நின்று எவ்வளோ போராட்டத்தை சந்திச்சிருக்காங்க. திருப்பியும் சொல்கிறேன், எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிறது நட்பு மட்டும்தான். நான் உங்களை அடித்ததெல்லாம் தப்பு தான். ஏண்டா ஸ்கூலில் நீ என்னை அடிச்சியடா, அதையும் என்னால் மறக்க முடியாது. அதுக்கு தானே நான் இப்போ உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன். பொறுமையாக அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான வாழ்க்கை எங்கேயும் போகாது, உங்களை தேடி வரும். ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து உடச்சி தான் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். பார்த்துக்கங்க. பொறுமையாக இருந்தாலே வந்து நிம்மதியாக இருக்கும். அவங்க மனசை ஜெயிக்க பாருங்கள், அடக்க பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். என்னடா சண்டைக்கு கூப்பிட்டா என்னடா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது மரியாதையாக வந்து இருங்க. நான் இப்போ சண்டை போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ரத்னாக்கு இன்னமும் உங்கள் மேலே கோவம் தான் வரும். உங்கள் வாழ்க்கையை நினச்சி நீங்கள் பயப்பட ஆரம்பிச்சிட்டிங்களே, இது ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் அதை எப்படி வந்து நடந்துக்கிட்டால் ரத்னாக்கு பிடிக்கும்னு பார்த்து ரத்னா மனசை வந்து ஜெயிக்க பாருங்கன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் பைக் எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா அது சவுந்தரபாண்டி ஒரு மாதிரி சொல்லிகிட்டு இருக்காப்புல, அறிவழகன் ஒரு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காப்புல, யாரை பேச்சை கேட்குறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது ரத்னாவை நான் பழி வாங்கினா போதும்னு சொல்லி அவர் தப்பான முடிவில் தான் இருக்காப்புல. அந்த இடத்துல சிவபாலன் மட்டுக்கும் ஃபேனை வந்து தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு லேடரை போட்டு பக்கத்தில் வந்து பாக்கியமாக வந்து லேடரை வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏல சிவபாலா, இதெல்லாம் தேவையா? யாரையாவது வச்சு வந்து தொடக்க சொல்லலாம்ல. அம்மா இதெல்லாம் ஒரு விஷயமாம்மா, நீங்கள் எதுக்குமா இதை பிடிச்சிருக்க? நான் மாட்டுக்கு மேலே வந்து உட்காந்துட்டு இருக்கேன். ஏய் எனக்கு பயமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வீரலட்சுமி வந்து வந்துட்டாங்க. அந்த இடத்துல ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கும்போது கீழே இருக்கிற சோப்பு தண்ணியை பார்க்கல. அப்பன்னு பார்த்து சோப்பு தண்ணியில் கால் வச்சோன்னா வந்து லைட்டாக வந்து வழுக்குது. கரெக்டாக பாக்கியம் வந்து பிடிச்சிட்றாங்க. ஏண்டி எதடி பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்க? நீ மாட்டுக்கு வந்து கீழே பார்த்து வரமாட்டியா? நான் உன்னையும் உன் பிள்ளையும் தான் பார்த்துட்டு இருந்தேன். சிவபாலன் எதுக்கு வந்து உயரத்தில் ஏறி உட்கார வச்சு ஃபேனை துடைக்க விட்டுக்கிட்டு இருக்க? இதெல்லாம் தேவையா? அதனால தான் நான் இப்படியெல்லாம் வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் என் பையனுக்காக. நீ என்னடி கையில் பார்சல் எடுத்துகிட்டு வந்திருக்க? எங்கள் அண்ணன் எனக்காக சீர் கொடுத்து விட்டுச்சா? ஆமாம், சீர் கொடுக்கறது தான் உங்கள் அண்ணனுக்கு வேலை பாரு. ஜாக்கெட் பிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இசக்கி தான் வந்து காசு கொடுத்தா. எம்புட்டுடி? ஆமாம், அப்படியே உன் மருமக வந்து நிறையா செலவு பண்ணுறா, நீயே வந்து வரவு செலவு கணக்கெலாம் பண்ணு. அட போ அத்தை, கரெக்டாக இருக்கான்னு மட்டும் பார்த்து அப்புறமேட்டு சொல்லுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே என் பிள்ளைய வந்து பத்திரமா பார்த்துக்க, உன் கையில் வந்து ஒப்படைக்கிறேன். என்னம்மா சொல்லிகிட்டு இருக்க வீரலட்சுமி கிட்ட? இவளுக்காவது இந்த வீட்டுக்கு வரணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லும்போது அம்மா வந்து தனியாக இருக்காங்க, அண்ணி வீட்டில் இல்லை, நீ வந்து எக்ஸாம்லாம் படித்து முடிச்சுட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, சும்மா தானே இருக்க, நானும் அப்பப்போ வந்து வெளியில் போயிடுவேன், அம்மாவுக்கு துணையாக வந்து ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாம்ல. சரி சிவபாலா நானும் வரணும்னு தான் பார்க்குறேன், இனிமேட்டு அடிக்கடி வரேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப, ஏ என் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்க, ஏனியை பிடிச்சிக்க, நான் போய் உனக்கு காப்பி தண்ணி போட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பாக்கியம் மாட்டுக்கு வந்து உள்ளே வந்து போகிறாங்க. சிவபாலான்ட்ட வந்து பேசுகிறாங்க. ஏன்டா சிவபாலா பேலன்ஸ் பண்ணி உன்னால் நிற்க முடியாதா, என்னடா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அத்தை அப்படின்னு சொல்லும்போது, அதான் எனக்கே தெரியுதில்ல, இதைத்தான் அம்மா கிட்டே இவ்வளோ நேரம் சொன்னேன், நீ தள்ளிப்போ அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அத்தை பையனை வந்து பத்திரமா பார்த்துக்க சொல்லி என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அப்படி இருக்கும்போது நாளாக விட்டுட்டு போக முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஃபேனை துடைக்கும் போது தூசி வந்து வீரலட்சுமி மேலே வந்து விழுந்துருது. உடனே வந்து அவங்க வந்து எதுவும் தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, நான் வந்துடுறேன் எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது ஊதி விட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து ரத்னா கிட்ட வந்து வெங்கடேஷ் வந்து கட்டிப்பிடிப்பான், இதை வீட்டில் இருக்க யாரும் பார்த்தாங்கன்னா அவனை அடிச்சே துரத்துவாங்க, இதை வச்சு அந்த வீட்டில் வந்து சண்டை நடக்கும் தான். நான் தான் வெங்கடேஷ் பையன்கிட்ட வந்து சொன்னேன், அவன் படிச்சிருக்கான் தவிர நம்ம என்ன சொல்கிறோமோ அதை மட்டும்தான்டா செய்வான் அப்படின்னு சொல்லி காமெடியாக பேசிகிட்டு இருக்கிறப்ப தூசியை வந்து ஊதிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா வந்து இவருக்கு வந்து முத்தம் கொடுக்குற மாதிரி தெரியுது. ஐயா ரெண்டாவது பொண்ணு கூட நீங்கள் இந்த வீட்டிலேருந்து தான் எடுப்பீங்க, தம்பி எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாருன்னு பார்த்தீங்களா, ஏல இது இப்போ ரொம்ப முக்கியமான விஷயமா இல்லை, நான் வந்து சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அப்படியே வேக வேகமாக வராங்க. சோப்பு தண்ணி பக்கெட்லாம் நிறையா வச்சுருக்காங்க போல இருக்குது. அதில் வந்து தடுக்கலான்னு வரப்போ காலை வந்து வச்சிட்றாங்க. அப்படியே வலிக்கிக்கிட்டு அப்படியே வந்து கீழே வந்து சறுக்கிக்கிட்டே வந்து போகிறாங்க. அம்மா அம்மம்மாங்கிற மாதிரி கத்துறாங்க. உடனே வந்து அப்பா என்னப்பா நீ ஒழுங்காக பார்த்து கூட வரமாட்டியா அப்படின்னு சொல்லும்போது, என்னல்ல இங்கே சத்தம் அப்படின்னு சொல்லும்போது பாக்கியம் வேக வேகமாக வராங்க. இந்த மனுஷனுக்கு தான் ஆச்சா, நல்ல வேலை சிவபாலா நீ ஏன் நினச்சி நான் ரொம்ப பயந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு எதுவும் இல்லைல்ல, எனக்கெல்லாம் எதுவும் இல்லை, அதான் வீரலட்சுமி இருக்கால்ல, அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது, ஏல இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன், என்னை இவனையும் தூக்கி விட்றதுக்கு ஆளை காணோம், நீங்கள் என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, நான் உன்னை தூக்கி விட்டா நீ என்னையும் சேர்த்து இழுத்து விட்டுருவ, என்னாலலாம் முடியாதுப்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை தூக்குப்பானோன்னா சனி அண்ணா நீங்களும் ஒரு பக்கம் தூக்குங்கன்னோன்னா அப்படியே வந்து தூக்கி நிப்பாட்டுறாங்க. அம்மா இவ வேற வந்து வெளியில் வந்து போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கா, காஃபி தண்ணியை வந்து அப்பா கிட்டே கொடுத்துருன்னு வீரலட்சுமியும் சிவபாலன் சொல்கிறாங்க. நான் ஒன்றும் கொண்டு போய் வந்து பைக்கில் வந்து கொண்டு போய் விட்டுறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து பைக்கில் வந்து போகிறாங்க. இல்லை நில்லுல அப்படின்னு சொல்லி சோப்பு தண்ணியிலே நடக்கலான் இருக்கிறப்ப வந்து வழுக்குது. போகாமல் இருக்கிறது தான் ஏன் நல்லது, தேவையெல்லாம் போய் வந்து உட்காந்துக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காஃபியாவது குடிடி, கீழெல்லாம் விழுந்திருக்கேன்ல, இப்போ எதுக்கு காஃபி, அதெல்லாம் ஒன்றும் முடியாது, முதல்ல மாப்பு போட்டு சோப்பு தண்ணி இருக்கிற எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணணும், இல்லாட்டி திருப்பி நீங்கள் வழுக்கி விழுந்துருவீங்க, அதுக்காக தான் என் மேலே அம்புட்டு பாசமா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி. பாசமாவது ஏதாவது, நான் வந்து அதுக்காகலாம் செய்யலை, நீ மாட்டுக்கு வந்து ஒரே இடத்துல இருந்துட்டேன்னா உனக்கு யார் வந்து சேவகம் செய்கிறது, அதுக்காக தான் வந்து இப்படியெல்லாம் வந்து துடைக்க வேண்டியது மாதிரி ஆகிப்போச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம பாக்கியம்மா, ஐயா உங்கள் வீட்டில் வந்து பாசம் வைக்கிறதுக்கு யாருமே இல்லாமல் போயிட்டாங்க ஐயா. முத்துப்பாண்டி மட்டும்தான் இருந்தார். இப்போ அவரும் அந்த பக்கம், நீங்கள் தன்னந்தனியாக இருக்கீங்க. ஆமாம் இல்லை, இவ்வளோ பெரிய வீடு வந்து கட்டி வச்சுருக்கேன், ஆனால் இந்த வீட்டில் காஃபி குடிக்கிறியான்னு கூட கேட்கக்கூட எனக்கு யாரும் இல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. வெங்கடேஷ் அப்பன்னு பார்த்து நான் பக்கத்து கடையில் போய் வெத்தலை வந்து வாங்கிட்டு வந்துடுறேன், வெத்தலை ஏகப்பட்ட பேர் கேட்குறாங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க அம்மா கடையை அப்படின்னு சொல்லும்போது ரத்னா மாட்டுக்கு வந்து தலையில் இருக்கிற ஈரத்தை வந்து எடுக்கிறதுக்காக துண்டை வச்சு தொடச்சிக்கிட்டே இருக்காங்க. நம்ம வெங்கடேஷ் வந்து பார்த்துட்டே வந்து ஹக் பண்ணுறாங்க. ஏய் வெங்கடேஷ் விடு வெங்கடேஷுங்கிற மாதிரி செமையாக வந்து கத்துறப்ப வந்து முத்துப்பாண்டி வந்துடுறாங்க. முத்துப்பாண்டியும் நம்ம வெங்கடேஷும் வந்து டிஷம் பண்ணுறாங்க. என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவ ஏன் பொண்டாட்டி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பொண்டாட்டியாக இருந்தாலும் வேண்டான்னு சொன்னால் வேண்டாதான், இன்னும் ஒரு வாட்டி இது மாதிரி வந்தேன்னு வச்சுக்க நான் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாது. நீ யார் இல்லை முதல்ல, நீ வந்து அதிகாரியாக இருந்தால் இந்த வீட்டுக்கு வெளியில், நீயும் இந்த வீட்டோட மாப்பிள்ளை நானும் இந்த வீட்டோட மாப்பிள்ளை தான் சரியா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அவ்வளோதான் சொல்லுவேன், உனக்கு என்ன இல்லை பிரச்சனை, நீ இந்த வீட்டுக்கு எதுக்காக வந்து தங்கியிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, எசக்கியும் இருக்கா ரத்னாவும் இருக்காங்கிறதுனால தானே தங்குற, உனக்கு இன்னமும் ரத்னா மேலே வந்து அன்பு பாசம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை வந்து சொல்லிடுறாங்க. மாமா தப்பாக பேசியிருக்கிற இவரை இப்படி தான் பார்த்துட்டு சும்மா இருப்பீங்களா? நானும் உனக்காக தாம்மா காத்துட்ருக்கேன், நீ ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுவேன் தான் சொல்லிட்டல்லன்னு சொல்லி கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நான் உன்னை சும்மா விட மாட்டேயான்னு சொல்லி ரெண்டு பேரும் சட்டையை பிடிச்சிட்டு இருக்கிறப்ப எதுக்கு ரெண்டு பேரும் இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எசைக்கு வந்து கேட்குறாங்க. உடனே வந்து இந்த வீட்டில் இவர் இருக்கணும் இல்லை நான் இருக்கணும், பார்த்துக்க எசைக்கு உங்கள் அண்ணன்கிட்ட வந்து பேசிக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே எசைக்கு கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. அட இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது, எடு விளக்கமாற எடுத்து இவனை வந்து பிச்சு உதறிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேக வேகமாக வந்து விளக்கமாற எடுத்துகிட்டு வெங்கடேசை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எசக்கி வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.